மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தற்போது பலன்களை பார்ப்போம். இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சனியினால் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். சகோதர வழி வழிகளில் பலன்கள் கிடைப்பதை விட அந்நிய இனத்தவர்களால், அந்நிய மதத்தவர்களால் பலவிதமான நன்மைகளும் வருமானங்களும் பெருகி பல நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் இவர்களுக்கு உண்டு. அதனால் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதனால் இவர்களுக்கு பாதிப்புகள் எதுவும் கொடுக்காது. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகபட்சமாக ஆறாம் இடத்தில் குரு உள்ளதால் இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்தாலும் சனி பகவான் சாதகமான இடத்தில் இருந்து கொண்டு இருப்பதால் இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும் என்பது திண்ணமாகும். அதனால் இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தி நடக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகபட்சம் பேருக்கு குழந்தைகளினால் நன்மைகள் கிடைப்பது இல்லை. ஏனென்றால் இவர்கள் ஆரம்பத்தில் குழந்தைகளுடன் ஒப்பு ஒத்து போனாலும் திரு மருமகன் வந்த பிறகு இவர்களால் அவர்களுடன் முழுமையுடன் ஒத்துக்கொள்ள ஒத்து செல்வதற்கான வாய்ப்புகள் கம்மி. தனித்தனியாக பிரிந்து வாழ வேண்டிய சூழல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவ்வாறு இருக்கும் இருந்தாலும் இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் என்று சொல்லும் அளவிற்கு எதுவுமே இல்லை. இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பல விதத்திலும் நன்மையான பலன்களே கிடைக்கும் என்பதால் இவர்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மையே கிடைக்கும் என்பது திண்ணமாகும். எனவே இவர்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் தொண்ணூறு சதவீதம் நடைபெறும் என்பதால் இவர்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக இல்லை.